யுஹிப்பு மினஷ் ஷபாப், வாலிபர்களை அல்லாஹ் அதிகமாக காதலிக்கிறான். வாலிபர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமாக காதலிக்கிறான். எப்படிப்பட்ட வாலிபர்கள் தெரியுமா? இரவினுடைய நேரத்தில் தூக்கங்கள் மிகைக்கக்கூடிய நேரத்திலும் அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்ற அழைப்பு கொடுக்கப்பட்டவுடன் தனது போர்வையினுடைய கரத்தை நீக்கிவிட்டு பள்ளியை நோக்கி இருளிலே நடக்கிறானா இல்லையா? அந்த வாலிபனை அல்லாஹ் அதிகம் காதலிக்கிறான். ஒரு அரேபிய மார்க்கறிஞர் கூறினார், இன்றைக்கு எங்களினுடைய வாலிபர்கள் எல்லாம் அஸ்கல், மிக சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஹதீத், இரும்பை தூக்குவதற்கும் வெட்டுவதற்கும் குத்துவதற்கும் ரவுடித்தனம் செய்வதற்கும் எங்களினுடைய வாலிபர்கள் இன்றைக்கு மிகவும் சக்தி உடையவர்களாக. ஒரு அரேபிய அறிஞர் சொன்னார், இந்த ஹதீஸிற்கு விளக்கம், எங்களினுடைய வாலிபர்கள் எல்லாம் இன்றைக்கு மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஜிஹாதிற்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் ஒருவனை அடிக்க வேண்டும், ஒருவனை மிதிக்க வேண்டும், ரவுடித்தனம் செய்ய வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் உடனடியாக ஆயுதத்தை தூக்குவதற்கு எங்கள் வாலிபர்களிடத்தில் சக்தி இருக்கிறது. ஆனால் என்னமோ தெரியவில்லை, அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்று அழைப்பு கொடுக்கும் பொழுது அந்த போர்வையை இறக்குவதற்கு மட்டும் அவர்களுக்கு சக்தி இல்லை. இப்படிப்பட்ட வாலிபர்களைத்தான் இன்றைக்கு நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சில வாலிபர்களை காதலிக்கிறான். அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்று அழைப்பு கொடுக்கும் பொழுது அந்த இருளிலே அல்லாஹ் என்னை அழைப்பு கொடுத்து விட்டான் என்று எந்த வாலிபன் பயணம் செய்கிறானோ அந்த